It is not peace, it is only a pause. Peace கொண்டு வரல, இடைநிறுத்தம் தான். ஏன் அப்படி சொல்றோம்னா, கடந்த 2 ஆண்டுகள்ல பல முறை இப்படி இடைநிறுத்தங்கள் வந்து வந்து மீண்டும் இஸ்ரேல் தாக்க தொடங்கியது. அமெரிக்கா அதுக்கு துணை சென்றது. அப்படி இருந்தாலும் இந்த இடைக்கால நிறுத்தமாகவே இருந்தாலும் அந்த நிறுத்தம் எப்படி வந்தது என்பதை எண்ணி பார்த்தால் உலக அரசியல் அரங்கத்தில் ஒரு புதிய அதிர்வை இந்த ஒப்பந்தம் ஏற்படுத்தியது. இது வெறும் தலைவர்கள் கையெழுத்து போட்டாங்க, அவங்க அங்கீகரிச்சாங்கிறது இல்லை. பாலஸ்தீன வரலாற்றில் ஒரு புதிய எழுச்சி. அரசுகளற்ற தேசங்கள், பாலஸ்தீனம், குர்திஸ்தான், ஈழம், கேட்டலோனியா, இப்படி உலகெங்கும் இருக்கிற நேஷன்ஸ் வித்தவுட் ஸ்டேட்ஸ், அவற்றை உலக அரங்கத்தில் ஒரு சக்தியாக இது கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. அதற்கான ஒரு அங்கீகார அடையாளம் தான் இந்த அமைதி ஒப்பந்தம். இஸ்ரேலிய வரலாற்றில் நெட்டன்யாகு என்ற பெயரை இல்லாமல் செய்ய போகிறார்கள், இஸ்ரேலிய மக்களே செய்ய போறாங்க.
ஓ!
நெட்டன்யாகு இந்த ஒப்பந்தத்துக்கு வந்ததற்கான காரணிகளில் ஒன்று, இஸ்ரேலிய மக்கள் அவரை பிரைம் மினிஸ்டர்னு கூப்பிடுறது இல்ல, பிரைம் மினிஸ்டர்னு கூப்பிடுறாங்க. கொரோனா காலத்தில் கூட நெட்டன்யாகு பதவி விலகு என்று அவங்க போராடினாங்க. அந்த நாட்டோட உச்ச நீதிமன்றம் கூட அவரை மதிக்கிறது இல்ல, அவர் அந்த உச்ச நீதிமன்றத்தை மதிக்கிறது இல்ல. அவர் வந்து ஒரு மோடி, அதனாலதான் மோடி படத்தை போட்டு அவர் ஓட்டு கேட்டார். இஸ்ரேலிய படைகள் இவங்களை தாக்கலாம், வரிசையில் நிற்கிற பாலஸ்தீனர்களை தாக்க வந்தபோது அவங்களை திருப்பி தாக்குற அளவுக்கு ஹாமாஸ் துணிச்சலாகவும் வீரத்தோடும் செயல்பட்டு பல தலைவர்களை இழந்திருக்கிறாங்க. பக்கத்து நாடுகள்ல போய் கொலை செஞ்சுட்டு வர்றான். இவங்களுக்கு ஆதரவானவர்களை ஹூத்திகளை தாக்குறான், மற்ற பலரை தாக்குறான். ஈரான் ஒரு அரசின் மீது படையெடுக்கிறான். இவ்வளவு நெருக்கடிக்கு நடுவில் வேறு எங்கோ அல்ல, சொந்த மண்ணில் நின்று அமெரிக்க ஆதரவு பெற்ற இஸ்ரேலிய யூத படைகளை ஹாமாஸ் எதிர்த்து போர் புரிந்திருக்கிறார்கள்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய thozhar thiyagu ஐயா தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்
வணக்கம்.
ஐயா. இப்போ இஸ்ரேல் பாலஸ்தீனுக்கு இடையே அந்த போர் கிட்டத்தட்ட 75 ஆண்டுகளுக்கும் மேலாக அந்த நிலப்பரப்பு சம்பந்தமான அந்த போர் வந்து நடந்து கொண்டிருக்கின்றன.
குறிப்பாக இப்போது இந்த அக்டோபர் 8, 2023 ஹமாஸ் அமைப்பு தொடுத்த அந்த தாக்குதல் இஸ்ரேல் மீது பல ஏவுகணைகள், அதன் பிறகு இஸ்ரேல் ஒரு மிகப்பெரிய ஒரு ஜெனசைடையே வந்து நடத்துச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். தொடர்ந்து குண்டு மழைகள், உணவுக்காக காத்து கொண்டிருந்தவர்கள் மீதெல்லாம் வந்து குண்டு வீசப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். இது தற்போது முடிவுக்கு வந்திருப்பதாக ஈஜிப்டிலே இரு தரப்பையும் வந்து உட்கார வச்சு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து சீஸ்ஃபயரை வந்து அறிவிப்பு அனௌன்ஸ் பண்ணி இப்ப நம்ம அந்த செய்திகள்லாம் பார்த்தோம். இது முடிவுக்கு வந்துருச்சா? இல்ல இது வந்து இந்த சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்தை நம்ம எப்படி பார்க்கிறது?
போர் நின்றால் இந்த இடத்துக்கு என்ன வரும்? அமைதி வரணும். இங்க போர் நின்று இருக்கிறது, ஆனா அமைதி வரல. ஏன்னா it is not peace, it is only a pause. PAUSE, pause பண்ணியிருக்காங்க, பீஸ் கொண்டு வரல, இடைநிறுத்தம் தான். ஏன் அப்படி சொல்றோம்னா, கடந்த 2 ஆண்டுகள்ல பல முறை இப்படி இடைநிறுத்தங்கள் வந்து வந்து மீண்டும் இஸ்ரேல் தாக்க தொடங்கியது. அமெரிக்கா அதுக்கு துணை சென்றது. அப்படி இருந்தாலும் இந்த இடைக்கால நிறுத்தமாகவே இருந்தாலும் அந்த நிறுத்தம் எப்படி வந்தது என்பதை எண்ணி பார்த்தால் அந்த நிறுத்தத்தை நாம் வரவேற்கிறோம். முதல்ல சில மாதங்களா இருக்கலாம், சில நாட்களுக்கா இருக்கலாம், ஆனா மக்களுக்கு இந்த இடைநிறுத்தம் தேவை. தொடர்ந்து அவர்கள் போரினால் பாதிப்புற்றார்கள், குழந்தைகள் சோறு இல்லாமல் தவித்தார்கள், மருத்துவம் இல்லை, கட்டடங்கள்லாம் இடிபட்டு கிடந்துச்சு. இந்த நிலையில ஒரு நிறுத்தம் வர்றது நல்லது. நான் இன்னொரு கோணத்திலையும் சொல்றேன். 20 பிணை கைதிகள், கடைசியா உயிரோடு இருந்த 20 பிணை கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. சரி, அந்த பிணை கைதிகளின் கண்ணோட்டத்திலிருந்து நான் சொல்றேன், அவங்க விடுதலையானது அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நல்லது. நாம் அதை மனிதாபிமானத்தோடு நம்ம வரவேற்போம். பிணை கைதிகளா எதுக்காக போய் அவங்க, நம்ம பொதுவா வந்து இந்த விடுதலை போராட்டங்கள்ல பிணை கைதி பிடிப்பது அல்லது அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் என்பதை ஆதரிக்க கூடாது. நான் ஆதரிக்கல. ஹாமாஸ் வந்து நடத்தினாங்க பாருங்க, தாக்குதல் தேவையற்றது. அப்படி அப்பாவி மக்களை தாக்குவது அதுக்கு எந்த நியாயமும் இல்லை, அதை நாம் ஏற்றுக்கொள்ளல. ஆனால் இதை சாக்கிட்டு இதை காரணமாக வைத்து ஒரு பெரிய அளவிலான இன அழிப்பு போரை இஸ்ரேல் நடத்தியது. அதுக்கு அமெரிக்காவும் உடந்தையாக இருந்தது. இப்ப அந்த பிணை கைதிகள் இவ்வளவு ஆண்டுகள் கழித்து, இவ்வளவு காலம் கழித்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை இஸ்ரேலிய மக்கள் வரவேற்கிறாங்க, அவங்க குடும்பங்கள் வரவேற்கிறாங்க, நானும் வரவேற்கிறேன், அதுல பிரச்சனை இல்லை. ஆனா அதுக்கு பதிலா கிட்டத்தட்ட 2000 பாலத்தீனர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. ஆயுள் தண்டனை பெற்றவர்கள் உட்பட இஸ்ரேலிய சிறையிலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறாங்க. இன்னும் யாரும் மிச்சம் இருக்காங்களா நமக்கு தெரியல. ஆனா அந்த விடுதலையையும் நம்ம வரவேற்போம். ஆக இந்த கைதிகள் பரிமாற்றம், இவங்க 20 பேரை விடுவிக்கிறாங்க, அவங்க 2000 பேரை விடுவிக்கிறாங்க. இன்னும் இறந்து போன சில பிணை கைதிகளுடைய உடல்கள் மட்டும்தான் ஹமாஸ்ல மிச்சம் இருக்கு. அதையும் நாங்க விரைவில் கொடுத்துடுறோம்னு சொல்லிட்டாங்க. தீராத பிரச்சனைகள் என்ன? இவங்க ஹமாஸ் ஆயுத களைவு பண்ணணும்னு அமெரிக்கா கேக்குது. ஹமாஸ் அதுக்கு ஒத்துக்கல, அதுக்கு எந்த பதிலும் அவங்க சொல்லல. இஸ்ரேல் இன்னும் முழுசா அதனுடைய IDF, இஸ்ரேலியன் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ், முழுசா இன்னும் வெளியில போகல. இன்னமும் ஒரு கணிசமான பரப்புல காசாவுக்குள்ளேயே அவங்க நின்றுகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் இந்த இஸ்ரேல் காலி செய்த அந்த பகுதிகள் இருக்கு பாருங்க, தெற்கு வடக்கு மத்திய பகுதியில ஐநாவினுடைய உதவி நிறுவனங்கள் அந்த மக்களுக்கு கொண்டுட்டு போய் உதவிகள் செய்வதற்கான தடை நீங்கிடுச்சு. ராஃபா கேட் வழியா அவங்களுக்கான உணவு, மருந்து மற்றவை போய் சேரும். அதே போல மருத்துவர்கள் போவாங்க. மீள் கட்டுமானம் அந்த பகுதியில பூரா நிகழும். இது எல்லாமே வரவேற்கத்தக்கது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏன் இது வந்துச்சு? ட்ரம்ப் என்னமோ அமைதி பரிசெல்லாம் கேட்கிறார்.
ஆமா.
உண்மையில அவருக்கு யாருக்கு இந்த பரிசு கொடுத்தா கொடுக்கணும்னா, ஹமாஸ் ஒரு போர் நடத்தினாங்க, அது வீரஞ்செறிந்த ஒரு போர். தரைக்கு அடியில் இருக்கிற சுரங்கப்பாதைகளை அழித்ததற்கு பிறகு மேலே இடிபட்ட கட்டடங்களுக்குள்ளேயே புதிய சுரங்கப்பாதைகள் வந்துடுச்சு. இல்லைன்னா எப்படி இவ்வளவு காலம் அந்த போரை நடத்த முடிஞ்சு? இஸ்ரேலிய படைகள் இவங்களை தாக்கலாம், வரிசையில் நிற்கிற பாலஸ்தீனர்களை தாக்க வந்தபோது அவங்களை திருப்பி தாக்குற அளவுக்கு ஹமாஸ் துணிச்சலாவும் வீரத்தோடும் செயல்பட்டிருக்கு. பல தலைவர்களை இழந்திருக்கிறாங்க. பக்கத்து நாடுகள்ல போய் கொலை செஞ்சுட்டு வர்றான். இவங்களுக்கு ஆதரவானவர்களை ஹூத்திகளை தாக்குறான், மற்ற பலரை தாக்குறான். ஈரான் ஒரு அரசின் மீது படையெடுக்கிறான். இவ்வளவு நெருக்கடிக்கு நடுவில் வேறு எங்கோ அல்ல, சொந்த மண்ணில் நின்று அமெரிக்க ஆதரவு பெற்ற இஸ்ரேலிய யூத படைகளை ஹமாஸ் எதிர்த்து போர் புரிந்திருக்கிறார்கள். அவங்களோட இன்னும் சில குழுக்களும் இருக்கிறாங்க. அது நாம் வரவேற்கக்கூடிய நல்ல ஒரு அடையாளம். அது ஒரு காரணம் இந்த போர் ஏன் முடிவுக்கு வந்ததுங்கிறதுக்கு. ஏன்னா ஹமாஸை அடியோடு அழிப்பதுதான் இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய நோக்கம். அந்த நோக்கத்தில் அவர்கள் தோற்றுவிட்டார்கள். அந்த நோக்கம் வெற்றி பெறவில்லை. இதை நல்லா பார்க்கிறோம். நீங்க அந்த காட்சிகள் பார்த்தீங்கல்ல, இந்த விடுதலை பண்ற இடத்துல எல்லாம் ஹமாஸ் வீரர்கள் தான் வந்து அனுப்புறாங்க. இந்த மக்களோடு மக்கள் அவங்க நிக்கிறாங்க பாலஸ்தீனர்களை வரவேற்கிற இடத்துல. எனவே ஹமாஸ் அழிக்கப்பட்டு விடவில்லை. அது கடந்த கால தவறுகளை களைந்து பாலஸ்தீன மக்களை ஒன்றுபடுத்தி போராடுகிற முயற்சியில் ஈடுபடும் நம்ம நம்புவோம். ஒண்ணு. இரண்டாவது, இதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, ஐரோப்பிய நாடுகளிலும் அமெரிக்காவிலும் உலக நாடுகள் அனைத்திலும், ஜப்பான்ல கூட லட்சக்கணக்கான மக்கள் தெருவில் இறங்கி பாலஸ்தீன் ஃப்ரீ என்று முழக்கமிட்டார்கள்.
ம்.
இவங்கெல்லாம் யாரு? இவங்கள 20% கூட முஸ்லீம்கள் அல்ல, 10% கூட அராபியர்கள் அல்ல. இன்னும் சொல்ல போனால் யூதர்களும் சேர்ந்து போராடினார்கள். கடைசியா அமெரிக்க வெள்ளை மாளிகைக்கு வெளியில ஒரு போராட்டம். நாங்கள் அவர்கள் அல்ல, நாங்கள் யூதர்கள், ஆனால் நாங்கள் சயோனிஸ்டுகள் அல்ல. யூதாயிசம் வேறு, சயோனிசம் வேறு என்று பேசியவர் யார் தெரியுமா? ஒரு யூத ரபாய். ரபாய்னா அவங்களுடைய மத குரு.
ஓ!
அவர் வெள்ளை மாளிகைக்கு வெளியில் நின்று பேசுறார். உலக அமைதிக்கான யூதர்கள் பேசுறாங்க, ஆரம்பத்திலிருந்து போராடுறாங்க. இந்த போராட்டம் எல்லா தரப்பட்ட மக்களையும் 60களின் பிற்பகுதியில் வியட்நாமில் அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கு எதிரான போராட்டம் எப்படி உலக தழுவிய போராட்டமாக மாறியதோ அதுபோல இந்த பாலத்தீனர்களுக்கான போராட்டம் அனைத்து ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா எல்லாவற்றிலும் பரவியது. இது அந்த அரசுகளுக்கு ஒரு நெருக்கடியை தோற்றுவிச்சு. ஏன்னா ஒரு பக்கம் ஐநா தீர்மானத்துல பிரிட்டன் ஓட்டு போடுது, ஜெர்மனி ஓட்டு போடுது, பிரான்ஸ் ஓட்டு போடுது. ஆனால் இஸ்ரேலுக்கு அதே நாடுகள் ஆயுதம் கொடுக்குது, இஸ்ரேலோடு உறவு வச்சுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் அம்பலமாக தொடங்கிடுச்சு. எனவே என்ன பண்ணணும்? நாங்களும் பாலஸ்தீனம் பக்கம் தான் நிக்கிறோம் என்று காட்டணும். அந்த தேவை, அந்த அழுத்தம் அவர்களுக்கு வந்தது. அதனாலதான் ஐநா பொதுப்பேரவையில் 140க்கும் மேற்பட்ட நாடுகள் அரசு தீர்மானம் போடுறாங்க. இரட்டை அரசுங்கிறாங்க. இரட்டை அரசை கெடுத்தது யாரு? ஒஸ்லோ உடன்படிக்கைக்கு பிறகு இச்சாக் ராபினை கொலை செய்த யூத வெறியர்கள் தான் இரட்டை அரசுக்கு முடிவு கட்டினாங்க. இன்னைக்கு இவருக்கு ஒத்துக்கிறாரா? இன்னைக்கு இருக்கிற நெட்டன்யாகு அவர் என்ன சொல்றாரு? There be no Palestinian on Palestine on earth, உலகத்துல பாலஸ்தீனம் என்ற நாடே இருக்காதுன்னு தான் சொல்றாரு.
ம்.
அப்ப இவங்க ஒத்துக்கலையே, அப்ப இவங்க தீர்மானத்துக்கு என்ன அர்த்தம்? ஆகவே ஒரு புதிய எழுச்சிக்கு, பாலஸ்தீன மக்களுடைய போராட்டத்திற்கு இந்த உலகு தழுவிய எழுச்சி வழிவகுத்திருக்கு. இந்தியாவுல போராடினாங்க, சென்னையில போராடினாங்க, உலக நாடுகள் எங்கும் போராடினாங்க. அது ஒரு காரணம். அதனுடைய ஒரு அடையாளமாக இந்த ஃப்ரீடம் புளோட்டிலா, ஒரு பருவகாலம் பற்றிய போராளியாக இருந்த கிரட்டா துன்பர்க், ஸ்வீடிஷ் நாட்டு சிட்டுக்குருவி, அந்த பெண்ணினுடைய தலைமையில் இஸ்ரேலிய துவக்குகளை கண்டு, இஸ்ரேலிய துப்பாக்கிகளை கண்டு அச்சப்படாமல் இஸ்ரேலுக்கே போனாங்க படகு எடுத்துக்கிட்டு.
ம்.
அவங்கள பிடிச்சி சிறையில் அடைச்சி வச்சிருந்தாங்க. உலகெங்கும் எழுந்த அழுத்தத்தினால இன்னைக்கு அவங்கள விடுதலை பண்ணியிருக்காங்க. இப்ப இதெல்லாம் புதுசு, இஸ்ரேலுக்கும் புதுசு, பாலஸ்தீனர்களுக்கும் புதுசு. இந்த உலகு தழுவிய இந்த அமைதிக்கான போராட்டம் பாலஸ்தீனத்துக்கான போராட்டம். இன்னைக்கு ஒரே ஒரு அளவு, உலகத்தில் ஒருத்தர் முற்போக்கா பிற்போக்கா? முற்போக்கு என்றால் பாலஸ்தீனத்தை ஆதரிக்கணும், பிற்போக்கு என்றால் யூத வெறியை ஆதரிக்கணும். நீங்க நெட்டன்யாகுவினுடைய பக்கமா பாலத்தீன மக்களுடைய பக்கமா? அது ஹாமாஸா PLOவா? அந்த பேச்சே இல்லை இன்னைக்கு. அது பாலத்தீன மக்கள் தங்களுக்குள் அமைதியா தீர்த்து கொள்ள வேண்டிய ஒரு பிரச்சனை. எனவே உலக அரசியல் அரங்கத்தில் ஒரு புதிய அதிர்வை இந்த ஒப்பந்தம் ஏற்படுத்தியது. இது வெறும் தலைவர்கள் கையெழுத்து போட்டாங்க, அவங்க அங்கீகரிச்சாங்கிறது இல்லை. பாலத்தீன வரலாற்றில் ஒரு புதிய எழுச்சி. அரசுகளற்ற தேசங்கள், பாலத்தீனம், குர்திஸ்தான், ஈழம், கேட்டலோனியா, இப்படி உலகெங்கும் இருக்கிற நேஷன்ஸ் வித்தவுட் ஸ்டேட்ஸ், அவற்றை உலக அரங்கத்தில் ஒரு சக்தியாக இது கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. அதற்கான ஒரு அங்கீகார அடையாளம் தான் இந்த அமைதி ஒப்பந்தம். அது எவ்வளவு தற்காலிகமாக வேணாலும் இருக்கட்டும், நாளைக்கு அவங்க மீறட்டும். அப்படி மீறினால் அதனுடைய பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள். அது வெறும் போர்க்களம் சார்ந்தது மட்டுமல்ல, உலக அரங்கமே இதற்கு ஒரு போராட்ட களம். உலக அளவில் ஒரு புதிய உலக ஒழுங்கை ஏற்படுத்தணும். ஐநாவில் திரும்ப திரும்ப தீர்மானம் போடுவேன், அவன் மதிக்க மாட்டான், அமெரிக்கா அவனுக்கு உடந்தையா இருப்பான் என்று சொன்னால் இந்த ஐநா கேள்விக்குரியதாகிவிடும். UNO கடைசியா இருக்கிற ஓ வெறும் ஜீரோன்னு ஆயிடும். அப்ப ஒரு புதிய உலக ஒழுங்குக்கான அமைப்புகளை தோற்றுவிக்கிற கடமை உலக மக்களுக்கு வரும். இத்தனையும் அடையாளம். இதற்கான ஒரு வாட்டர் ஷெட் மூவ்மெண்ட் அதுதான் இந்த போர் நிறுத்தம். எனவே நாம் அதை வரவேற்போம்.
இப்ப நேத்தன்யாகு அந்த பாலஸ்தீன்ங்கிற ஒரு பேரே வந்து இந்த உலகத்துல இந்த நாட்டுல இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காரு அப்படின்ற பொழுது, அவர் முற்றிலும் முதலுமாக அந்த நிலப்பரப்பை இஸ்ரேல் வசம் ஆக்க வேண்டும் என்பது அவர் உறுதியாக இருக்கிறார். இது நீங்க பாஸ்ன்னு ஆரம்பத்துல நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க. இவங்களை வந்து நம்ப முடியாது அப்படிங்கிறது போலதான் உங்களோட துணியும் வந்து இருந்தது. அப்போ அவங்களுடைய அல்டிமேட் எய்ம் தான் என்ன? இஸ்ரேலோட அல்டிமேட் எய்ம் இன்னும் சொல்ல போனா அவங்களோட நாடாளுமன்றத்துல இப்ப எப்படி நம்ம இந்தியாவுல வந்து நம்முடைய இந்துத்துவா RSS வந்து அகண்ட பாரதம் என்ற ஒரு மேப்பை ஒண்ணு போடுறாங்களோ, இஸ்ரேலும் அதே போல ஒரு அகண்ட பாரதம் அவங்களுக்குன்னு ஒரு அஜெண்டா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. அவங்களோட அல்டிமேட் எய்ம் தான் என்ன? இந்த போர் முதல்ல முடிவுக்கு வருமா? அமெரிக்காவோட சூழ்ச்சி என்ன? நிறைவான கருத்து.
இஸ்ரேல் அமைப்பதற்கு அவங்க திட்டமிட்ட போது அதற்கு சொன்ன நியாயம் என்னன்னா, for a people without a nation, a nation without a people. நாடற்ற மக்களுக்கு மக்கள் இல்லாத ஒரு நாடு, பாலத்தீனம் ஆள் இல்லாத நாடு என்று அவங்க அனுமானித்துக் கொண்டார்கள். ஆனா உண்மையில அப்பயே மக்கள் இருந்தாங்க. எனவே அந்த இடத்தை போய் நம்ம பிடிச்சி யூதர்களுக்கான ஒரு தேசிய தாயகத்தை தோற்றுவிப்போம். முதல்ல பால்ஃபோர் ஒப்பந்தம் போட்டாங்க. ஐநாவில் பாதியை பாலத்தீனத்துல பாதியை பிரிச்சு கொடுத்தாங்க. அப்புறம் இன்னும் பாதியை கைப்பற்றினாங்க. அப்புறம் பக்கத்து அரபு நாடுகள் மீது கோலன் சிகரத்தை பிடிச்சாங்க, ஜோர்டான் மேற்கு கரையை பிடிச்சாங்க, காசாவை பிடிச்சாங்க, விரிவுபடுத்தி கொண்டே போயிட்டாங்க. இந்த பின்னணியில தான் இன்றைக்கு அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, Israel has a right to self defence. Israel தன்னை காப்பாத்திக்கணும்னா காசாவுல பாலத்தீனம் இருக்கக்கூடாது, மேற்கு கரையில இருக்கக்கூடாது, குடியேற்றங்கள் அமைக்கணும், சிரியாவுல ஒரு பகுதி எங்கள்கிட்ட இருக்கணும். இது எது வரைக்கும் போகும்? இந்த மக்கள் ராஃபா வழியா எகிப்துக்கு போனாங்கன்னா எகிப்தும் எங்களுக்கு வேணும், சினாய் பல தீபகற்பத்தை பிடிக்கணும், ஈரானையும் பிடிக்கணும், ஈராக்கை பிடிக்கணும். இதுக்கு பேர் தான் அகண்ட இஸ்ரேல். எஸ் ஹெர்சல், அவங்க இஸ்ரேலுடைய தந்தை ஹெர்சல் போட்ட திட்டம் எஸ்ட் இஸ்ரேல், அகண்ட இஸ்ரேல். இந்த அகண்ட இஸ்ரேல் கோட்பாடு தான் இப்ப அடி வாங்கியிருக்கு. நீங்க சொல்றீங்க பாலத்தீனம்னு பேரே உலகத்துல இல்லாம, நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க, இஸ்ரேலிய வரலாற்றில் நெட்டன்யாகு என்ற பெயரை இல்லாமல் செய்ய போகிறார்கள், இஸ்ரேலிய மக்களே செய்ய போறாங்க.
ஓ!
நெட்டன்யாகு இந்த ஒப்பந்தத்துக்கு வந்ததற்கான காரணிகளில் ஒன்று, இஸ்ரேலிய மக்கள் அவரை பிரைம் மினிஸ்டர்னு கூப்பிடுறது இல்ல, பிரைம் மினிஸ்டர்னு கூப்பிடுறாங்க.
<laughs>
கொரோனா காலத்தில் கூட நெட்டன்யாகு பதவி விலகு என்று அவங்க போராடினாங்க. அந்த நாட்டோட உச்ச நீதிமன்றம் கூட அவரை மதிக்கிறது இல்ல, அவர் அந்த உச்ச நீதிமன்றத்தை மதிக்கிறது இல்ல. அவர் வந்து ஒரு மோடி, அதனாலதான் மோடி படத்தை போட்டு அவர் ஓட்டு கேட்டார். இவருக்கு நெத்தன்யாகு படத்தை போட்டு ஓட்டு கேட்கிற நிலைமை இன்னும் வரல, அவர் செஞ்சார். அதனால இன்னைக்கு வந்து உலகத்தினுடைய பிற்போக்காளர்கள் அவங்க சேர்ந்திருக்கிறாங்க. ஹிட்லர் முசோலினியை போலத்தான் அந்த நெட்டன்யாகு மோடி. பிரேசில்ல ஒருத்தர் இருந்தார் பொல்சனாரோன்னு, அவர் மக்கள் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அது போன்ற இந்த பிற்போக்காளர்கள்லாம் வரிசை சேர்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஜெயர்
இன்னைக்கு லூலா வந்துட்டார், லூலா கொண்டு வந்து சேர்க்க பார்த்தாங்க இந்த பக்கம், அவர் ஒத்துக்க முடியாதுட்டார். இப்படி எத்தனையோ காரணிகள் இருக்கு. அதனால நம்ம கவலைப்பட வேண்டாம். வரலாற்றில் பிற்போக்காளர்கள் ரொம்ப பூதமா தெரிவாங்க, அப்புறம் ஒண்ணும் இல்லாம தோத்து போவாங்க. நெட்டன்யாகுவுக்கு வருங்காலம் இல்லை, ஆனா பாலத்தீனத்திற்கு வருங்காலம் உண்டு, போராடுகிற தமிழீழத்திற்கு வருங்காலம் உண்டு.
ஓகே.
பொறுத்திருந்து போ.
நிச்சயமா சார். பல வரலாற்று சார்ந்த உங்களுடைய உணர்வுபூர்வமான அனுபவங்களும், அதேபோல தரவுகளுடன் கூடிய ஒரு பல அரிய தகவல்கள எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.